வணக்கம் நண்பர்களே, இது ஆதியும் அந்தமும். உங்களுடைய வாழ்க்கையில் கடிகாரத்தை பார்க்கும்போது, மொபைலை பார்க்கும்போது அல்லது பில் கட்டும்போது திரும்ப திரும்ப ஒரே எண்ணை பார்த்திருக்கிறீர்களா? குறிப்பாக பதினொன்று பதினொன்று என்ற அந்த மந்திர எண்ணை. இதை நீங்கள் ஒரு தற்செயல் நிகழ்வு என்று நினைத்தால் அது தவறு. இந்த பதினொன்று பதினொன்று என்பது நம் சித்தர்கள் நிகழ்தலின் வாயில், போர்ட்டல் ஆஃப் manifestation என்று சொன்ன ஒரு நேரத்தின் குறியீடு. இது பிரபஞ்சத்துக்கும் உங்களுடைய ஆழமான ஆன்மாவுக்கும் இடையே நடக்கும் ஒரு ரகசிய உரையாடல். இந்த நிமிட ஆழமான ஆய்வில் பதினொன்று பதினொன்று இன் உண்மையான அர்த்தம் என்ன? அதை நீங்கள் பார்க்கும்போது பிரபஞ்சம் உங்களிடம் என்ன சொல்ல வருகிறது? உங்கள் அடுத்த விதியை மாற்ற நீங்கள் செய்ய வேண்டிய மூன்று முக்கிய பயிற்சிகள் என்ன? இன்று பதினொன்று மணி பதினொன்று நிமிடம் என்ற ரகசிய குறியீட்டை திறக்கப் போகிறோம். தயாராகுங்கள். இது உங்களைப் பற்றிய உண்மை. பகுதி ஒன்று. பதினொன்று பதினொன்று ஏன் சக்தி வாய்ந்தது? பதினொன்று மணி பதினொன்று நிமிடத்திற்கு எண் கணிதம் மற்றும் ஆன்மீகப் பொருள். இந்த எண்ணை நீங்கள் பார்ப்பது ஏன் அவ்வளவு முக்கியம் என்று பார்ப்போம். இது வெறும் எண் அல்ல. இது ஆன்மீக உலகில் மாஸ்டர் எண்கள், மாஸ்டர் நம்பர்ஸ் என்று அழைக்கப்படும் பதினொன்று, இருபத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று வரிசையில் வருகிறது. எண் ஒன்று என்பது புதிய தொடக்கம், ஆற்றல் மற்றும் சுய நிலைப்பாட்டை குறிக்கிறது. பதினொன்று என்பது இரட்டிப்பான சக்தி. நான்கு முறை பதினொன்று பதினொன்று ஆக வரும்போது அது பிரபஞ்சத்தின் வாயில் திறப்பதை தெளிவாகக் காட்டுகிறது. ஆன்மீகப் பொருள்: விழிப்புணர்வுக்கான அழைப்பு. நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்த ஆன்மீக வழியில் பிரபஞ்சம் உங்களை திடீரென எழுப்புகிறது என்று அர்த்தம். சமநிலை மற்றும் ஒருமைப்பாடு. உங்களுடைய சிந்தனை, உணர்ச்சி மற்றும் செயல் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் இருக்கின்றன என்று பிரபஞ்சம் உங்களை வாழ்த்துகிறது. ரகசியம்: பதினொன்று பதினொன்றையை பார்க்கும்போது நீங்கள் யாருடைய சிந்தனையையும் கிரகிக்காமல் உங்களுடைய உண்மையான சுயத்துடன் இணைந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இது உங்கள் ஆன்மீகப் பாதையில் நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்பதற்கான அடையாளம். பகுதி இரண்டு. பிரபஞ்சம் உங்களிடம் என்ன சொல்கிறது? நிகழ்தலின் வாயில் திறக்கிறது. பதினொன்று பதினொன்றையை நீங்கள் பார்க்கும்போது பிரபஞ்சம் உங்களை தயார்படுத்துகிறது என்று பொருள் பொருள். உங்களின் விரும்பிய ஆசைகள் இப்போது நிறைவேற தயாராக உள்ளன. ஒன்று. சிந்தனைகளை கவனியுங்கள்.
நீங்கள் பதினொன்றை பதினொன்றை பார்க்கும்போது உங்கள் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது? பயமா, கவலையா அல்லது ஆசையா? பிரபஞ்சம் உங்கள் சிந்தனையை நேரடியாக ஃபீட் செய்கிறது. அதனால் அந்த நொடியில் எதிர்மறை எண்ணங்களை உடனடியாக நிறுத்துங்கள். இரண்டு, உடனடி முடிவு எடுங்கள். பதினொன்று பதினொன்று என்பது தாமதிக்காமல் செயல் செய்ய வேண்டிய நேரம். ஒரு புதிய வேலையை தொடங்க, ஒரு உறவை முடிக்க அல்லது ஒரு முடிவை எடுக்க நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் இந்த எண் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறது.
மூன்றாவது இரட்டைச் சுடர் இணைப்பு.
இந்த எண் உங்கள் ஆன்ம துணையுடனோ அல்லது உங்களின் நெருங்கிய உறவுகளுடனோ உங்கள் பிணைப்பு பலப்படுகிறது என்பதையும் காட்டுகிறது. உங்கள் உறவுகளை மேலும் ஆழப்படுத்த இதுவே சரியான சமயம். நான்காவது விதியை படைக்கும் சக்தி. எல்லாவற்றுக்கும் மேலாக பதினொன்று பதினொன்று என்பது நீங்கள் இப்போது உங்கள் விதியை உருவாக்கத் தயாராக இருக்கிறீர்கள் என்று பிரபஞ்சம் சத்தமாக கூறுவது போல. இந்த சக்தி வாய்ந்த காலகட்டத்தை சாதாரணமாக கடந்து செல்லாதீர்கள். பகுதி மூன்று, பதினொன்று பதினொன்று பயன்படுத்தும் ரகசிய பயிற்சிகள். வாயில் திறக்கும்போது விதியை படைக்கும் மூன்று பயிற்சிகள். இந்த ரகசிய எண்ணை நீங்கள் பார்க்கும்போது சும்மா கடந்து செல்லாமல் விதியை மாற்றும் மூன்று சக்தி வாய்ந்த பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். பயிற்சி ஒன்று, உடனடி மௌனத் தியானம். உங்களின் செயல். நீங்கள் பதினொன்றை பதினொன்றை பார்த்தவுடன் நீங்கள் எங்கு இருந்தாலும் உடனடியாக கண்களை மூடி ஒரு நிமிடம் மௌனமாக இருங்கள். உள்ளே செல்லும் காற்றை உணருங்கள். உங்கள் மனதில் ஓடும் சத்தங்களை நிறுத்துங்கள். இந்த மௌனத்தில் உங்கள் ஆசையை சத்தமில்லாமல் பிரபஞ்சத்துக்குச் சமர்ப்பியுங்கள். இந்த ஒரு நிமிட அமைதி உங்களை பிரபஞ்சத்தின் அலைவரிசையுடன் சரியாக இணைக்கும். பயிற்சி இரண்டு, நன்றியுணர்வு பெருக்கம், கிராட்டிடியூட் மல்டிப்ளையர். உங்களின் செயல். பதினொன்று பதினொன்று என்பது நிறைவு உணர்வுக்கு அதிக சக்தியை அளிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அது ஏற்கனவே கிடைத்துவிட்டது என்று கற்பனை செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான செல்வம் கிடைத்துவிட்டது என்று நன்றியுணர்வுடன் உணருங்கள். உங்கள் உடல் பூரண ஆரோக்கியத்துடன் இருக்கிறது என்று நன்றியுணர்வுடன் உணருங்கள். நீங்கள் எவ்வளவு அதிகமாக இப்போது நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக பிரபஞ்சம் உங்களுக்கு திரும்பக் கொடுக்கும். பயிற்சி மூன்று, எதிர்மறை துண்டிப்பு. உங்களின் செயல். நீங்கள் பதினொன்று பதினொன்று ஐப் பார்த்தவுடன் உங்களுடைய மிக பெரிய பயம் அல்லது எதிர்மறை சிந்தனை எதுவோ அதை நினைத்துப் பாருங்கள். அந்த பயம் அல்லது எதிர்மறை சிந்தனையை ஒரு கருப்பு புகையாக அல்லது ஒரு கயிறாக கற்பனை செய்யுங்கள். உடனடியாக மனதளவில் அதை உங்கள் உடலிலிருந்து துண்டித்து எறியுங்கள். துண்டிக்கப்பட்ட அந்த கயிறை தங்க நிற ஒளியாக மாற்றி பிரபஞ்சத்துக்குச் சமர்ப்பியுங்கள். இந்த எளிய பயிற்சி உங்களின் பிடிவாதமான எதிர்மறை சுழற்சியை உடைக்கும். நண்பர்களே, பதினொன்று பதினொன்று என்பது ஒரு மணி நேரம் அல்ல. அது நீங்கள் உங்களுடன் பேசிக்கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் பதினொன்றை பதினொன்றை மீண்டும் பார்க்கும்போது அதை ஒரு சாதாரண நிகழ்வாக பார்க்காதீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வாயிலை திறந்து உங்களின் ஆழமான ஆசைகளை இந்த உலகத்துக்குள் கொண்டு வாருங்கள். மௌனமாக இருங்கள். நன்றியுடன் உணருங்கள். எதிர்மறையை துண்டியுங்கள். உங்களின் உண்மை தேடல் மற்றும் ஆன்மசக்தி குறித்த இந்த பயணம் உங்களை தொட்டிருந்தால் மறக்காமல் ஆதியும் அந்தமும் சேனலுக்கு Subscribe செய்து எங்களுடன் இணைந்து எங்களுடன் இணைந்து இருங்கள். பதினொன்று பதினொன்றின் சக்தி என்றும் உங்களுடன் இருக்கட்டும். நன்றி.